அனைவருக்கும் வணக்கம். நான் சௌந்தர்.
ஞானமடைதல் என்றால் என்ன?
ஞானம் என்பது எது ஞானம், எது அஞ்ஞானம் என்ற தெளிவு நிலையாகும். இது ஒரு சில வினாடிகளில் நிகழக்கூடியது. ஆனால் முயற்சியால் ஏற்படுவதில்லை. ஞானத்தை புரிந்து கொண்டால் மனதுடன் போராடும் தேவையற்ற போராட்டம் நின்றுவிடும். அனுபவங்களைப் போலன்றி ஞானம் ஒருமுறை வந்தால் மீண்டும் மறைந்துவிடாது. மேலும் ஞானம் என்பது அனைத்து உணர்வுகளும் நகர்ந்து செல்ல அனுமதிப்பதே ஆகும்.
ஆன்மீகத்தில் புரிதலின் பங்கு என்ன? அது எவ்வாறு மெய்ஞான தெளிவை ஏற்படுத்துகிறது?
புரிதல் செயல்படும்போது உணர் மனதுக்கும் அடிமனதுக்கும் இடையே உள்ள முரண்பாடுகள் நிரந்தரமாக தீர்வடைகின்றன. இதுவே ஞானமடைதல் எனப்படுகிறது. மெய்ஞானத்தில் தெளிவு ஏற்பட்டால் அனைத்து சந்தேகங்களும் தீர்ந்து போராட்டங்கள் முடிவுக்கு வந்துவிடும். அனைத்து உணர்வுகளுக்கும் மனதை திறந்து வைப்பதே புரிதல். இதுவே விடுதலைக்கு வழிவகுக்கிறது.
மனதின் நிலைகள் யாவை? அவை எவ்வாறு செயல்படுகின்றன?
மனதின் நிலைகள் மூன்று. உணர் மனம், கான்ஷியஸ் மைண்ட். இது இயங்கும் மனம். நாம் வெளிப்படையாக உணர்வது இதை மட்டுமே. இது அடிமனதை கட்டுப்படுத்த முயல்கிறது. ஆனால் அது சாத்தியமில்லை. அடிமனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். இது இயங்கா மனம். நமது உணர்வுகளுக்கு ஆதாரமாக இருப்பது இதுவே. இதை நேரடியாக அறிய முடியாது. ஆழ்மனம், டீப் மைண்ட். இயற்கையின் ரகசியங்கள் புதைந்துள்ள பகுதி. உணர் மற்றும் அடிமனதால் தீர்க்க முடியாத பிரச்சனைகளை இது தீர்த்து வைக்கும்.
உணர்வுகள் மற்றும் அனுபவங்களின் தன்மை என்ன? அவை உடலுடன் எவ்வாறு தொடர்பு படுகின்றன?
நாம் ஒரு கணம் கூட உணர்வில்லாமல் இருப்பதில்லை. மனதால் புரிந்து கொள்கிறோம். ஆனால் உடலால் மட்டுமே உணர்கிறோம். நமது துயரங்கள் போன்ற மன உணர்வுகள் உடலில் இரசாயன மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. ஆன்மீக அனுபவங்கள் கூட உடல் உணர்வுகளே, அவை நிரந்தரமானவை அல்ல.
உணர்வுகளை எவ்வாறு கையாள வேண்டும்?
உணர்வுகள் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். அதுவே ஆரோக்கியத்தின் அடையாளம்.
எந்த உணர்வையும் அப்புறப்படுத்த தேவையில்லை. தாமாக வரும் உணர்வுகள் தாமாகவே மறைந்துவிடும். நமது உணர்வுகளை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏதேனும் ஒரு அனுபவத்தின் மீது பற்று வைத்தால் அது விடுதலையை தடுத்துவிடும்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நான் அனிதா.